முதல் இந்த படம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு ஜிஎஸ்என்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம். ttf vasan எங்களுக்கு ஷூட் பண்ணது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
అండి hello. Firstly I want thank media. నాకు తమిళ్ రాదు, but I'm still learning. మా ఫిలిం ట్వంటీ ఎయిత్ నవంబర్ థియేటర్లో రిలీజ్ అవుతుంది. ప్లీజ్ మీ అందరు ఖచ్చితంగా రండి, ఫిలిం చూడండి. I hope you all like that. Thank you.
எல்லாருக்கும் காலையா மத்தியானம் ஆயிடுச்சா? வணக்கம். ஆம், பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப வ- ரொம்ப ஸ்பெஷல் வணக்கம். எல்லாரும் வந்து படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ், இங்க இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே எங்க படத்துடைய டீம் தான். பட் வாழ்த்து வந்த ரெண்டு பேருக்கு நான் ஸ்பெஷல் நன்றி சொல்லிக்கிறேன். பாக்யராஜ் சார் உங்க பெரிய ஃபேன் சார், ஆர்வி சார் உங்களுடையும் பெரிய ஃபேன். ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு சின்ன படம், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டரோட படம், ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசரோட படம் வந்து ஆஹ் நல்லா ஆசீர்வதிச்சதுக்கு ரொம்ப நன்றி. பட் இது எங்க டீம், எங்க டீமை பத்தி எல்லாருமே பேர் எடுத்து ஒவ்வொருத்தரா பேசியாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உழைச்சிருக்கோம். இட்ஸ் ஒரு ஸ்டோரி வந்து அஹ், நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நிஜமான சம்பவங்களை பேஸ் பண்ணி லூஸா பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரி தான். பட் எல்லாருமே ரிலேட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆம், ஒரு குடும்பத்தோடைய கதை இருக்கு, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி இருக்கு, ஆஹ் தேவையான அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்கு, ஃபைட் இருக்கு. ஆஹ் வாசன் வந்து பைக்லயே நல்லா சூப்பரா ஃபைட் எல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு பைக் ஓட்டுறது வந்து ஒரு புதிய விஷயமே கிடையாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா எலமெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ, என்டர்டெயின்மெண்ட்டுக்கான என்னென்ன தேவையோ எல்லா எலமெண்ட்ஸும் அழகான ஆஹ் அளவான ஆம், ஒரு நல்ல ஒரு இதுல கொடுத்து ஒரு நல்ல படம் ஆஹ் நாங்க தயாரிச்சு உங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்றோம், எங்க டீம் ப்ரெசென்ட் பண்றோம். ஸோ நல்லா அதை வந்து தியேட்டர்ல வந்து பார்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆனஸ்டான ஃபீட்பேக்கை சொல்லுங்க. ஆஹ் வேற எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி. உங்க கூட எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண முடிஞ்சதுல ரொம்ப நன்றி. ப்ரொடியூசர் சார் வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு இந்த இந்த துறைக்கு இறங்குறீங்க. இதே மாதிரி கண்டினியூஸா நீங்க நிறைய படங்கள் பண்ணுங்க. ஆஹ் அஸ்வின், வீவ் பின் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா we've been friends. Lovely songs எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று பெட்டரான சாங்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க. I have to tell talk about Vasan. அவர் வந்து இங்க மேடையில பேசும்போது எவ்வளோ பணிவா ரொம்ப கூச்சமா பேசினாரோ அதே மாதிரி தான் அவர் வந்து பர்சனாலிட்டியே அதுதான். என்னதான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பெரிய ஸ்டாரா இருந்தாலுமே he is the sweetest, the most ground grounded person I've met. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாரு. I feel like அவருக்கு நல்ல பெரிய ஃபியூச்சர் இருக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில. அப்படியே இருங்க, மாறாதீங்க. Please be The same person. All the very best. நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர் மாதிரி தெரியவே இல்லை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. All the very best to you. Karuna sir, உங்கள் பேர் தான் மாறிக்கிட்டே இருக்கு, ஆனால் உங்கள் ஐடென்டிட்டி அதே தான். But lovely working with you. உங்கள் கூட நீங்களும் நானும் நிறையா பேசி சண்டை போட்டு ஆஹ் சமரசமாயி நல்லா ஹாப்பியாக சிரிச்சு எல்லா எமோஷன்ஸுமே உங்களுக்கும் எங்களுக்கும் நடந்திருக்கு. So it was very entertaining to work with you. First time டைரக்டருங்கிற அந்த இது ஒரு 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 ஷார்ட்ல கூட தெரியல. Very lovely working with you. உங்களுக்கும் all the very best. And Kushi darling, உங்களுக்கும் இது தமிழ்ல உங்க ஃபர்ஸ்ட் என்ட்ரி, பட் தெலுங்குல நீங்க ஆல்ரெடி கலக்குறீங்க. ஆல் the very best. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Love you darling. Thank you எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப டைம் எடுத்துக்கல. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஐபிஎல் இந்தியன் பீனல் லா, இந்திய தண்டனை சட்டம். இது ஒரு சாதாரண மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும்போது அதிகார பலமும் அதிகார பலமும் பணபலமும் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை ஒரு சாதாரண மனிதன் மேலே போட்டு எப்படி தப்பிக்கிறாங்க, ஆனால் இந்த சாதாரண மனிதன் எப்படி பாதிக்கப்படுறான் இந்த சமூகத்தில் அப்படிங்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து இது படத்தை கொடுத்துருக்கேன். பத்திரிக்கையில் நிறைய விஷயங்கள், கொலைகள், ஆக்சிடெண்ட்டு நிறைய நடக்கும். ஆனால் அது உண்மையான கொலைகளா உண்மையாக ஆக்சிடென்ட் தானா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அது உள்ளார ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா மட்டுமே தான் அது பின்னாடி சில சதிகள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் ஆனால் நம்ம அதை கடந்து போயிடுறோம். பட் எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கூடாது. செய்தித்தாளில் ஒவ்வொரு நியூஸும் ஈஸியாக எடுத்துக்கூடாது அப்படிங்கிற இந்த படத்தை நான் ஐபிஎல்ல இந்த படத்தை விரிவாக காட்டியிருக்கேன். அதனால் இந்த படத்தை எல்லோரும் தேட்டருக்கு போய் பாருங்கள். அண்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவில் ஜாயின் பண்ணான்னு பார்க்கும்போது அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். குசால்தாஸ் பில்டிங்காக போயிட்டு இருந்தேன். அந்த சைடில் ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. சரி, அங்கே என்ன ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு போகலான்னு பார்த்தா வேட்டி மடித்து கட்டுன்னு ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. பாக்கியராஜ் சார் அதை டைரக்ட் பண்ணியிருந்தார். அப்போ தான் எனக்கு சினிமா ஆர்வம் அங்கேருந்து ஆரம்பிச்சது. அதுலேருந்து ஒவ்வொரு ஷூட்டிங்காக நான் போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சார், மணிமாறன் சார்ட்டெலாம் போய் ஒர்க் பண்ணிட்டு சரி படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் முயற்சி எடுத்தேன். அது பாக்கியராஜ் சாருக்கு எனக்கு சினிமா தூண்டுதலுக்கு அவருக்கு ஒரு நன்றி. அப்புறம் செல்வமணி சார், ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் காலையில் எட்டு மணிக்கு அவர் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுவேன். என்ன கருணாநிதி அப்படின்னு. இல்லை சார் இப்படி ஒரு பிரச்சனை. சரி நம்பர் கொடு, நான் ஃபோன் பண்ணி பிரச்சனை வந்து நீ பாட்டு கேரி ஆன் பண்ணிக்கிட்டு. அதேமாதிரி ஷூட்டிங்கில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. நேராக போய் காலையில் போய் நிற்பேன். சார் இது பிரச்சனை சார், இந்த மேனேஜர் பிரச்சனை, அங்கே லொக்கேஷன் பிரச்சனை அப்படின்னு. சரிப்பா நீ நம்பர் கொடுத்துட்டு போயிடு, பார்த்துக்கலாம் அப்படின்னா நம்பர் கொடுத்துருவேன். ஆனால் நான் என் பாட்டு ஒர்க்கு பண்ணிகிட்டே இருப்பேன். அதை வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். டெக்னீஷியன் பிரச்சனை இருந்தாலும் சரி, யூனியன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அவர் ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு அவர் போயிட்டே இருப்பார். அடுத்தது ஆர் இது உதயகுமார் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இன்னும் இசை மட்டும்தான் அமைக்கல, அதுவும் பண்ணியிருப்பார். பட் ஏன்னு தெரியல. ஆனால் அவர் பாடல்கள் வரிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுத்தமாகவும் எ யதார்த்தமாகவும் இருக்கும், எளிதாகவும் இருக்கும் வார்த்தைகள். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பேரரசு சார், ஒரு கமர்ஷியாக கமர்ஷியலான டைரக்டர், ரொம்ப பெரிய பட்ஜெட் இல்லாமல் டைலாகு இது மூலியமாக கமர்ஷியல் கொடுத்து இன்றைக்கி நூறு கோடி இரநூறு கோடின்னு கமர்ஷியல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கேரக்டர் வைஸாக ஒரு டைலாக்ல பெரிய ஒரு கமர்ஷியல் கொடுத்த மிகப்பெரிய டைரக்டரில் பேரரசு சார் ரொம்ப பெரிய நான் நடிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நம்ம படத்தில் நடித்த கிஷோர் சார். நான் முதல்ல அவர் பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஸ்கிரிப்ட் சொல்லணும் சார் என்ன. சரிப்பா ஃபோன்லேயே ஸ்கிரிப்ட் சொல்லுங்கள் கேட்போம் அப்படின்னாரு. சரி ஸ்கிரிப்ட் சொன்னேன். ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னார். சரிங்க சார் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அவரும் ஃபோன் எடுக்கவே இல்லை. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆச்சு. ஆனால் அது அது அப்புறம் தான் புரிஞ்சது, அது யதார்த்தமாக தான் அவர் சொல்லியிருக்காருன்னு. என்னென்னா ஒரு நடிகர் நடிகர்னு சொல்லிட்டா எப்போ நடிகர்னா ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. இவரு அப்படின்னா அது எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டார். அவர் பாட்டு சைலண்டாக இருந்துருவார். மூணு மாதம் கழிச்சு நம்ம ஃபோன் பண்ணும்போது, சரி கருணா நம்ம பண்ண ஆரம்பிச்சுன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஷூட்டிங் டேஸ்லையும் இதுதான் நடக்குது. ஆனால் அவர் டேட்டு கன்ஃபார்ம் பண்ணாத வரையும் அவர் எடுக்கவே மாட்டார் ஃபோனை. நம்மளுக்கு ஒரு அந்த நேரத்தில் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், என்னடா ஃபோன் எடுக்கலையே ஃபோன் எடுக்கலன்னு. ஆனால் கரெக்டாக ஒரு டென் டேஸ் முன்னாடி இந்த டேட்லேருந்து வச்சுக்கலாம் கருணா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது மற்ற ஆர்டிஸ்ட் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதை வெயிட் பண்ணுவோம். இவர் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டார். கரெக்டாக அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணார், அந்த டைமுக்கு வந்துடுவார், டைம் நடிச்சு வச்சு அவர் பாட்டு போயிட்டே இருப்பார். இது அந்த நேரத்தில் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது அதான் கரெக்டான விஷயமா இருக்கும். அப்புறம் அபிராமி மேடம், அவங்க சொல்ல வேணாம், எடுத்து முதல்ல போயிட்டு ஒரு ஹோட்டல் ரிசப்ஷன் போய் கதை சொல்லும்போது அவங்க எனக்கு சீனே இல்லையே, நான் எப்படி இதில் ஸ்கோர் பண்ணுறது? இல்லை மேடம், இது ஒரு ஸ்கிரிப்டாக சொல்லும் போது அப்படி இருக்குது, உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, நிறைய சீன்ஸ் இருக்குது அப்படின்னா, அப்போ நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு சீன்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னா. சரி இந்த படத்தில் நடிக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டேன். நடிக்கிறேன், ஆனால் பட் எனக்கு சீன்ஸ் இன்னும் ஸ்கோப் வேணும் அப்படின்னு. சரிங்க மேடம் நான் பண்ணிக்கலாம் வாங்க, நிறைய இருக்குது சீன்ஸ் இருக்குது, ஆனால் எங்ககிட்ட சீன்ஸ் சொல்லலை வாங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து பார்த்தாங்க, சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த டைலாக் வேணும், எனக்கு இப்படி ஒரு டைலாக் வேணும். அப்பப்போ அங்கே ஸ்பாட்லேயே அடிக்கடிக்கு வாக்குவாதம்லாம் நடக்கும், அது எப்பவுமே நடக்கும், ஒரு அன்பால் தான் நடக்கும். அது அழகாக கேரி அவுட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அடுத்தது குஷிதா, நான் தான் ஹைதராபாத்தில் போய் பார்த்தேன். இது மாதிரி ஐபிஎல் படத்தில் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்கிரிப்ட் கேட்டாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு தெலுங்கு தெரியாது.
அப்போது எனக்கு இங்கிலீஷு ஃபுல்லாக தெரியாது, அவங்களுக்கும் இங்கிலீஷுக்கு ஓரளவு புரியும். அப்புறம் நான் இங்கிலீஷில் ஸ்கிரிப்ட் சொன்னேன். சரி ஓகே இப்போ நல்லாயிருக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அதுக்கப்புறம் அவங்கள கமிட் பண்ணி அந்த படத்தை பண்ணோம். இது முதல்ல ஜனவரியில் இது பேச்சுவார்த்தை நடந்து பிப்ரவரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி வச்சு எல்லா ஆர்டிஸ்ட்டும் கமிட் பண்ணியாச்சு. ஹீரோ செட்டா ஹீரோ நாங்கள் அப்போ பிடிக்கல, ஏன்னா இவங்க டேட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அபிராம் மேடமும் கிஷோர் மே கிஷோர் சாரும் டேட்டு கொடுத்துட்டாங்க. சரி அதனால் ஷூட்டிங் போயிட்டோம். அவங்களோட டேட் ஒரு பத்து நாள் முடிச்சிருவோம். ப்ரொடியூசரும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறது, சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹீரோ தேடிக்கிட்டு இருக்கோம். இவர் மணிகண்டன் சாரை போய் பார்த்தோம். சரி நான் பண்ணுறேன் சார், ஆறு மாதம் ஆகுன்னாரு. மட்டும் ஆறு மாதம் சரி வேறு யார் பார்ப்போம் அப்படின்னு சில மிர்ச்சி விஜய் பார்த்தோம். அவர் இன்னொரு படம் கமிட்மெண்ட் இருக்கு சார், அதை முடிச்சுட்டு வந்து நடிக்கிறேன்னாரு. சரி அப்போ தான் நம்ம கோ டைரக்டர் ரமேஷ் அவர் ஒரு ஃபோட்டோ காட்டினார். ttf vasan ஒரு பையன் இருக்கான், இப்போ நல்லா அந்த யூடியூபரில் ஃபேமஸாக இருக்கான், அவனை பார்க்கலாமான்னு கேட்டேன். அவங்கள பார்க்கலாமான்னு கேட்டாங்க. சரி கா ஃபோட்டோ காட்டுன்னு அவர் யூடியூப்பில் ஃபோட்டோ காட்டினார். பரவாயில்லையே ஹீரோ மெட்டீரியலாக தான் இருக்கார் அவர், அதனால் நம்ம அவரே பண்ணலாம், சரி வர சொல்லுங்க அப்படின்னு. சரி நான் அவங்க மேனேஜர் கான்டாக்ட் பண்ணி மூணு நாளில் வந்துட்டார். வந்து ஸ்கிரிப்ட் கேட்டார். அப்புறம் யாரா நடிக்கிறா இந்த படத்தில்? கிஷோர் நடிக்கிறேன் சார். அப்போது கிஷோர் நடிக்கிறாரு, நான் கண்டிப்பாக நடிச்சிடறேன் சார், வேறு எந்த ஆப்ஷன் வைக்கல, கிஷோர் பண்ணுறாருன்னு உடனே ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நேராக ப்ரொடியூசர்கிட்ட போய்ட்டு இன்ட்ரடியூஸ் சொல்லிட்டேன். ப்ரொடியூசர் பார்த்தாரு. ஓகே டைரக்டர் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டார். எனக்கு ஓகே தான் மதன் அப்படின்னு சொன்னேன். ஓகேண்ணா அப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்க. சரி அப்போ இவரே ஃபிக்ஸ் பண்ணிக்க, அட்வான்ஸ் கொடுத்துரு. எப்போ அட்வான்ஸ் கொடுத்தா நாளைக்கு கொடுத்துறாரு. நாளைக்கு மறுநாள் அட்வான்ஸ் கொடுத்து அவர் கமிட் பண்ணி போயிட்டு. அப்புறம் சிங்கம்புலி சார் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம். கோ டைரக்டர் நானும் போனோம். அவர் ஒரு சம்பளம் சொன்னார். போகும்போதே வாசனை செம தூக்கலாக இருந்தது. வீட்டுக்கு போனோடனே வேறு மாதிரி நினைக்காதீங்க, எனக்கு அவசரம் தான். போனோடனே அவர்கிட்ட பேசணும். சம்பளம்னு சொன்னார். சார் அவ்வளோ சம்பளம்லாம் பண்ண முடியாது சார், இது new banner, new producer, new director, நான் பட்ஜெட் எதுவுமே கொடுத்தாங்க ப்ரொடியூசர் என்ன இவ்வளோ செலவு பண்ணிட்டுன்னு ஏதாவது சொல்லிவிட்டார் சார் அவர், கொஞ்சம் கம்மி பண்ணி. சரி ஓகே சரி கம்மி பண்ணுறேன்னு கம்மி பண்ணார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். சரி அப்போ கமிட் பண்ணிக்க அப்படின்னாரு. திரும்ப நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் சம்பளம் அதிகமாக சொல்கிறார் சார் ப்ரொடியூசரு. ப்ரொடியூசர் எதுவும் சொல்ல, பட் நானாக தான் சம்பளம் அதிகமாக சொல்கிறார் சார். சரி என்னதான் பண்ணலாம் கரண் அப்படின்னாரு. வேறு யாரையாவது போட்டுக்கு போகிறேன்னாரு. இல்லை சார் வேறு யாரும் போகிறதுக்கு நான் ஏன் உங்ககிட்ட வரேன், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சம்பளம் குறைக்கணும் சார் அப்படின்னாரு. எவ்வளோ குறைக்கணும் அப்படின்னாரு. நீங்களே சொல்லுங்கள் சார்னா. அப்புறம் நான் ஒரு சம்பளம் சொன்னேன், இந்த சம்பளம் செய்யலான்ட்டு. சரி உனக்காக பண்ணுற போங்க அப்படி சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு. அப்புறம் ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரி சம்பளம் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன் அப்படின்னு. அப்படியா சரி ஓகே ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சரி அட்வான்ஸ் எடுத்து கொடுன்னாரு. அப்புறம் மா காசு எடுத்துகிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். சார் டைரக்டர் பேசுகிறேன், ஐபிஎல் டைரக்டர் கருணாநிதி பேசுகிறேன் சார், உங்களை பார்க்குறோம் அப்படின்னாரு. அப்படிங்களா, இருங்க ஒரு நிமிஷம் வரங்க. கட் பண்ணிட்டார். கட் பண்ணி மேனேஜருக்கு ஃபோன் அடிக்கிறார். சார் அட்வான்ஸு டைரக்டர் வச்சுருக்காரான், அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க, டைரக்டர் வந்தாருனாக்கா திரும்ப சம்பளம் குறைப்பார், திரும்ப பிரச்சனை வரும், அதனால் டைரக்டர் கூப்பிட்டு வராதிங்க, நீங்களே கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மேனேஜர்கிட்ட கொடுத்து மேனேஜர் தான் இதுமாதிரி அட்வான்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் போஸ் சங்கர் சார், நான் வெற்றிமாறன் சார்கிட்ட இது மாதிரி சார் ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல நாங்கள் அவர்கிட்ட பிளெஸிங் வாங்குறதா நான் போயிருந்தேன். போயிருந்தப்போ அங்கே ஆளில் போஸ் வெங்கட் சார் உட்காந்துருந்தார். அவர் பார்த்துட்டு இருந்தா அப்பயே அந்த கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், முத்துக்கருப்பன்னா இவர் தான், இவர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணேன். அப்பயே அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் ஒரு படம் பண்ணுறேன் சார், ஐபிஎல்னு ஒரு படம். அப்படிங்களா, வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அதுதான் சார் அதில் ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணணும் சொன்னார். கண்டிப்பாக பண்ண கருணா சார் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாலு மாதம் கழிச்சு சார் படம் ஸ்டார்ட் பண்ணிச்சு, அந்த கேரக்டர் பண்ணுங்க அப்படின்னு. ஓகேப்பா பாருங்கன்னாரு. அழகாக கோஆப்ரேட் பண்ணேன். சில நேரத்தில் சில பிரச்சனைகள் வந்தது. மதுரையில் தெப்பக்குளம் பக்கத்துலேயே பிரச்சனை வந்தது, இங்கே பிரிட்ஜு கீழே எல்லாத்துலேயும் பிரச்சனை வந்தது. அவர் அழகாக உடனே ஸ்பாட்லேயே போட்டு ஷூட்டிங் நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் எல்லாத்தையும் நிப்பாட்டு அவர் அழகாக அந்த ஷூட்டிங்லாம் ரன் பண்ண வச்சார். அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு ttf vasan, ttf Vasan ஸ்பாட்டில் வந்து எங்களுக்கு நடிக்க வைக்கிறது ரொம்ப பிரச்சனை இருந்தது. ஓகேங்களா? டிடிஎஃப் ttf vasan எங்களுக்கு ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் க்ரௌடு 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 வந்துக்கிட்டே இருந்தது. எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. இவங்களும் ttf vasan சலிக்காம அவங்க கூட செல்ஃபி கொடுக்குறதும். ஆனால் சில பிரச்சனை என்னன்னா, அந்த கெட்டப்பில் நம்ம படத்தில் இருக்கிற கெட்டப்பில் ஒரு அந்த ஸ்டில் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட்டு இவர் வந்து வேற என்ன பண்ணுவார், நேராக போய்ட்டு ஸ்டில்லு கொடுத்துருவாரு, வேற வழி இல்லை, இவர் கொடுத்துருவாரு. இதை அவாய்ட் பண்ணவும் முடியாது, இல்லைன்னா க்ரௌடு அங்கேயே நின்றுட்டு இருக்கோம், ஷூட்டிங்கும் பண்ண விட மாட்டாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் யூனிட் வண்டியில் கூப்பிட்டு ஒலிக்க வச்சு காரை தொலை அனுப்பிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சொல்லி, இல்லை இவர் வெளில போயிட்டாரு, இங்கே இல்லை ஷூட்டிங் இல்லை, அவர் ஷூட்டிங் முடிஞ்சதுப்பா அப்படின்னு சொல்லி முடிச்ச பிறகு அப்படிங்களா, சரி சரி. அதனால் அவர் வைக்க அவர் ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரசிகர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. அண்டு ப்ரொடியூசரை பற்றி சொல்லணும். முதல் இந்த படம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு ஜிஎஸ்என்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் சரி, நேரம் இல்லாத காரணத்தால் என்னுடைய ஸ்பீச்சை சீக்கிரம் முடிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை. பிஆர் வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறாரு. அதனால் எல்லாம் தேட்டருக்கு எல்லாமே டிக்கெட் வாங்கி உள்ளே வந்துட்டாங்களாம். அதனால் இன்னும் நிறைய ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். அஹ் அவங்க வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா காசு கொடுத்து உள்ளே வந்துட்டாங்க, அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த ப்ரோக்ராம் முடிச்சுக்கலாம். எனக்கு அஹ், மதன் கிருஷ்ணனுக்கு மிகப்பெரிய thanks சொல்லணும். அஹ் நான் இது மீடியாவில் சொல்கிறேன்.